வந்தாச்சு மீண்டும் மிஸ்டர் சீமான். ரொம்ப உத்தமர் மாதிரி தமிழ் தேசியத்தை பத்தி இவ்வளவு கதை பேசிட்டு நான் ரொம்ப நல்ல தமிழ் அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியாச்சு.
இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
எப்படி பார்க்கறேன்னா, இந்த மாதிரி அறிவு கட்ட மனுஷன்லாம் வந்து தமிழ்நாட்டை உலா விட்டுக்கிற அதுவே ரொம்ப தப்பு. இவரு என்ன பண்ணார் தமிழ்நாட்டுக்கோசம், இல்லை தமிழ் மக்களுக்கோசம் இவர் என்ன பண்ணியிருக்காரு?
இத புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்குறேன். இதால என்ன அடிங்க ஐயா.
ஒன்னும் இல்லை மிஸ்டர் சீமான், நெக்ஸ்ட் நீ முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? நீங்க தமிழ்நாடு மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் கிளாரிட்டி கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்கள முதலமைச்சர் ஆக்கலாமா வேணாமான்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க.
இதெல்லாம் நடக்கிற காரியங்களா? நடக்காத காரியமே தெரியுமில்ல நாயே, போ நாயே, தூ நாயே. ச்சே, என்ன கஷ்டத்துல இருக்கிற வந்து பிச்சை கேட்கிறான் பாரு. இந்த நாடு முன்னேறுமா? இந்த மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னேறாது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
போன வருஷம் ஜனவரி மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க என்னோட வங்கியில் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுட்டு, இது கைலிக்கு தெரியக்கூடாது, நாம் தமிழர் கட்சிக்கு தெரியக்கூடாது, மீடியாவுக்கு தெரியக்கூடாது, தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு.
யார் அவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
அது உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு சின்ன வயசுல வச்சாங்களே சேனை, அது கக்குற அளவுக்கு அடிப்பாங்கன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் ராவு பகலுமா என்கிட்ட வீடியோஸ் வாங்கின்னு என்னை டார்ச்சர் பண்ணீங்களே, அதெல்லாம் தாங்க முடியாம தானே நான் வந்து வழக்கு கொடுத்தேன்.
நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கட்ட வந்தானா நீ?
உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதுடா. இன்னைக்கு வேணா இவளை பூட்டிடலாம், ஆனா நாளைக்கே இவளை தூக்கிட்டு போய் இவ கழுத்துல தாலியை கட்டிடுவான். உங்க அப்பனுக்கு பிடிச்சு போச்சுன்னா விட மாட்டான்.
அதை அப்படியே மறைச்சிட்டு திமுக இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க என் பேரை நாசம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்ய சொன்னீங்களே, அவ்வளவுதானே மிஸ்டர் சீமான் உங்களோட யோகிதை.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன். நாங்களாம் எவ்வளவு யோசிக்கிறோம். என்ன ஒண்ணு ஏன் இவ்வளவு கிட்டத்துல வந்து பாத்துட்டு போறான்? அது சரி, நம்மளை பத்தி கேள்விப்பட்டிருப்பான்.
முதலாளி, அந்த உக்காந்துருக்கானே அவன் ஒன்னா நம்பர் ஃப்ராடு. அது மட்டும் இல்ல, அவன் ஃபேமஸ் களவாணி பையன். அவன் பேரு தான் அலாட்டு ஆறுமுகம். அப்படியா? ஆமா.
ஏதோ வாபஸ் கொடுத்துட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்டாட்டி முன்னாடி வந்து பழகிறதுக்கு இவ தான் கிடைச்சாளா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு கெக்க அப்படின்னீங்களே, அவ்வளவுதானே உங்களோட யோகிதை.
Excuse me.
Yes.
What is telling?
அவ லவ் சொன்னா.
ஆ.
Why black? Ah, same black.
ஆனால் வந்து வாய்ஸ் அவடால் மட்டும் பண்ணியிருக்கிறாரு. இவர் நடத்த வேண்டிய கட்சியே வந்து உதிரி கட்சி மாதிரி ஆகிடும் போல். ஒவ்வொரு ஆளாக அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சுத்தமாக வந்து வாஷ் அவுட் ஆகிடுவார்.
இவங்க மூணு பேரும் உடன்பிறப்புகள் இருக்கிற வரைக்கும் என் கட்சி ஒண்ணும் பண்ண முடியாது.
இத பாரு, ஒரு பிச்சைக்கார செத்து போயிட்டால் கூட அவனை தூக்கி போறதுக்கு நாலு ஆள் வேணும். ஆனா அதுக்கே உனக்கு ஒரு கை குறையுது. இந்த மூணு மூதேவிகளை வச்சுக்கிட்டு உன் கட்சியை உடைக்க முடியாதா?
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்கள வந்து முதலமைச்சர் ஆக்க போறாங்க.
எதிர்ப்பு ரொம்ப பலமோ?
சீமா ஏதாவது ஒன்று உளறினே இருப்பாரு, உளறினே பேசினு இருப்பாரு. என்ன பேசுறேன்னு அவருக்கு தெரியாது. திராவிடத்தை இல்லைன்னுவாரு, அப்புறம் திராவிடம் வேணும்னுவாரு, அப்புறம் அவருக்கு தேவைன்னா பேசுவாரு, இல்லை அவர் தேவைன்னா அவரே பேச அவரே சிரிச்சுக்குவாரு. அவர் ஒரு ஜோக்கர் மாதிரி.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
இந்த மாதிரி காரியத்தை எல்லாம் நீ நல்லா செய்வ.
ஒன்னும் இல்லை மிஸ்டர் சீமான், உங்களுக்கு முதல்ல உண்மை பேசுற யோகியதையே கிடையாது. உங்களை மாதிரி துரோகிங்க கையிலெல்லாம் தமிழ்நாடு என்னைக்கும் சிக்காது. சிக்கிறதுக்கு தமிழ் உணர்வாளர்கள் யாரும் விடவோ மாட்டாங்க. ஓகே?
மூஞ்ச பாரு, உனக்கு வெக்கமா இல்லையாடா? ஏடா உயிரோட இருக்க? கழுத கழுத. மாமா,
எவ்வளவு பெரிய தேச துரோகினி.
எது தேச துரோகியா? அண்ணன் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், இன்னைக்கு ஒரு நாளாவது லீவ் விடுங்க.
என்னோட கண்ணீர் விட பேரலிசிஸ் ஆன எங்க அக்காவோட கண்ணீர் இருக்கு பாருங்க, அது என்னைக்கும் உங்களை வந்து சும்மா விடாது. ஓகே?
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியம்?
அவருக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை இல்லை. அவர் இந்த விஜயலட்சுமி அந்த குரு அவங்க பிரச்சனையை அவரால் சமாளிக்க முடியல, அவங்கள என்ன பண்றாரு. இவரெல்லாம் வந்து சும்மா ஏதோ வாய்க்கு வந்து மாங்காய் புளிச்சு தேங்காய் இந்த மாதிரி பேசுங்கிறத தவிர அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
அம்மா
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
இவர் இந்த மாதிரிலாம் பேசுறதா இருந்தா தமிழ்நாட்டுல ஜனங்க வந்து வேற மாதிரி அவர் வந்து களை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ண வணக்கம் போட கை இருக்காது.
ரைட்டுங்க, தூக்குங்க உலக்கைய.
கலைஞர் கருணாநிதியை எல்லா மக்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அவருடைய ஆட்சியில் தான் கீழ் கீழ்த்தர மக்கள்லேருந்து எல்லாம் அவங்களும் முன்னேற எவ்வளோ உதவிகளாக செஞ்சுருக்காரு.
ஐயா, நீங்க
தெய்வம் தெய்வம்னு சொல்லி ஒதுக்கிடாதப்பா என்ன.
இல்லைங்க, நீங்க மனுஷங்க, நீங்க மனுஷன்.
இன்னைக்கு வந்து சீமானுக்கு அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட நிற்க முடியல, அவர் நின்று ஜெயிக்க முடியல. அவரு இதெல்லாம் பேசலாமா? நின்று ஜெயிச்சு காட்டணும்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ?
என்ன தல
அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சீமானுக்கு மட்டும்தான் தெரியுமா? அவருக்கு என்ன வயசு? எனக்கு தான் அறுபத்தி ரெண்டு வயசு. அவருக்கு என்னை விட முன்னாடி பிறந்துட்டாரா? அதெல்லாம் பேசக்கூடாது. என்ன சீமான் சொல்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
கலைஞர் சிலை உடைக்கிறதுக்கு விட்டு உடைச்சிருவாரா? இவர் அதெல்லாம் காண அடிக்க காண அடிச்சுவாங்க. இதெல்லாம் பேசக்கூடாது.
சொல்ல மாட்டேன். வேணா வாயில பேண்டேஜ் போட்டு ஒட்டி விட்டு போங்க. இப்படி கழுத்தளவுக்கு பொறிச்சு வைக்காதீங்கயா.
இதுதான் அவருடைய கான்செப்ட். அதுதான் உண்மையில அவர் நல்லா ஒழுங்கான முறையில பேசல. அதாவது ஒரு சொல்லணும்னா விடுதலை புலிகளுடைய பிரபாகரன், அண்ணன் பிரபாகரன் வந்து ஒரு கொச்சைப்படுத்தி பேசினுக்கிறாரு இங்க.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா.
அவர் ரொம்ப தெளிவா அவர் பேசல. அவரை வச்சு அவர் பயன்படுத்தினுக்கிறார். அவங்க கட்சிக்காரங்களே இன்னைக்கு கட்சி விட்டு வெளியே வந்துன்னே இருக்கிறாங்க.
உன் கட்சி உடைய போகுது.
சொல்லுங்கடா, சொல்லுங்கடா,
சொல்லுங்கடா. உடஞ்சிட்டு இருக்குது, உடஞ்சே போச்சு.
இவனும் போயிட்டானா? போடா. ஒரே நிமிஷத்துல கட்சியை பீஸ் பீஸ் ஆக்கிட்டாங்க.
அந்த கருத்து தப்பான கருத்து, தவறான கருத்து. அந்த மாதிரி ஒரு வன்முறையை வந்து தூண்டுற மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு. அவருடைய அரசியல் தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் அது தவறு தான். அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
சந்தோஷம் தானே? ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது அதானே?
அதெல்லாம் அவர் உடைக்க முடியாது. அவ்வளோ சென்த்து இங்கே அவருக்கு இருக்க, கலைஞருக்கு சென்த்து இருக்கு.
வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப பழங்குடி தலைவர்ல, அவர் எப்படி நம்ம உடைக்க முடியும்? நம்ம அது தப்பு இல்ல.
இருக்கிற அந்த பதவியும் போயிருச்சுன்னா ஒரு நாய் என்ன மதிக்காது.
பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
வந்தவொடனே திமுக திட்டணும், திமுக திட்டினா பணம் கிடைக்கும்ன்ற இந்த பேசிக்கல தான் அவர் இந்த மாதிரிலாம் பேசி சொன்னேன்.
இதுல பகவான் மொத்த பணமும் வச்சிருக்கான்.
ரொம்ப நன்றி.
நம்ம
பொட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்தம் ரெண்டு? சரி,
ஒண்ணு எனக்கு வந்துருச்சு, ஒண்ணு உங்களுக்கு. ஏன்
கலைஞர் மேல அவர் ஐக்கியமா இதுவா இருக்கிறாருன்னு சொன்னா, கலைஞருடைய பேனால எவ்வளவு இந்த தமிழ்நாட்டுல எவ்வளவு சலுகைகள் கிடைச்சிருக்குது, எவ்வளவு இதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்க மக்கள்ன்றது தெளிவா அவருக்கு தெரியும். தெரிஞ்சுருந்தா ஏதோ போய் பேசி ஏமாத்தினுக்கிறார், வேற ஒண்ணும் இல்ல.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க. எம்பிட்டு போய்
லேசா புழுங்காவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
கண்வழி கொடுத்து கண்வழி வச்சு கண்ணாடி கொடுத்துருக்கிறாரு, கை ரிக்ஷா வச்சு சைக்கிள் ரிக்ஷா கொடுத்துருக்கிறாரு, குடிசையில் அது விட்டு இவ்வளவோ செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் சீமானுக்கு தெரியும். அவர் சுயநலத்துக்காக பேசுறாரு. அவருக்கு பிஜேபி சப்போர்ட் இல்லைன்ற பணம் வரணும் அவருக்கு.
உங்களைத்தான் நம்புகின்ற பூமி இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி.
அது அது ரொம்ப கண்டிப்பான செயல். அது இவருக்கு கடைசியில் இவர் வந்து சிறுபான்மை மக்களுடைய இது கூட மதிப்பு இருந்தது கொஞ்சம், இப்போ அதுவும் போயிடும் அவருக்கு.
இந்த ஊர் உலகம் அழிஞ்சு போயிருமா? அழிஞ்சா அழிஞ்சிட்டு போட்டு விடு. என்னை ஒரு பிரசிடண்ட் ஆகிறதுக்கு யோகிதை இல்லை. இந்த ஊர் நாசமா போட்டு.
இங்க இருக்க பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன், என்ன மாதிரி திருடனை கையும் களவுமா பிடிச்சு அங்கனக்குள்ளே அடிச்சு உங்களால தண்டிக்க முடியுமா? முடியுமாயா? முடியாது. என்னைக்கு உங்களுக்கு நான் வீரம் வருதோ அன்னைக்கு தான் என்ன மாதிரி திருடனா திருந்துவான்.
ஏன்னா கட்சிக்குள்ளே இவருடைய நல்ல மதிப்பே கிடையாது. இவர் ஒரு வேற மாதிரி ஒரு கேட்டகரி இவர். அதாவது மனித இனத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு கேட்டகரி இது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? அண்ணே, இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும். ஐயோ அம்மா, இனிமேல் யூஸே ஆகாது போல் இருக்கே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.